Hi friends, வணக்கம். Welcome back to Tamil Mithran. Thala Ajith Vivegam படத்துடைய மொத்த படப்பிடிப்பையும் செர்பியால முடிச்சுக்கிட்டு சென்னைக்கு திரும்பியிருக்காரு. அதை உறுதிப்படுத்துற மாதிரி நடிகை கஸ்தூரி Thala Ajith கூட எடுத்துக்கிட்ட ஒரு போட்டோ ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. அந்த போட்டோவோட பேக்ரவுண்ட் பார்க்கும்போது அஜித் மற்றும் ஷாலினி அவர்களுடைய மகள் அனுஷ்காவோட ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு அந்த சமயத்துல எடுக்கப்பட்டது போல தெரியுது. அந்த போட்டோவும் இப்போ இணையதளத்துல செம்ம வைரலா போயிட்டு இருக்கு. எந்த நிலையில வேதாளம் படத்துல தல அஜித்தோட சேர்ந்து நடிச்சிருந்த தம்பி ராமையா சமீபத்துல ஒரு பேட்டி அளிச்சிருந்தாரு. அந்த பேட்டியில Thala Ajith பற்றி அவர் பேசியிருக்காரு. தம்பி ராமையா கோபத்தை பத்தியும் அதை எப்படி கண்ட்ரோல் பண்றது அப்படிங்கறத பத்தியும் பேசிட்டு இருந்தாரு. அப்போ அஜித் என்ன செய்வாரு அப்படின்னா மெடிடேஷனுக்கு மேலாக ஒரு விஷயத்த செய்வாரு. அது என்ன அப்படின்னா உதவி செய்யறது, ஆனா அதை யாருக்குமே தெரியாம செய்யறது. அதுல அஜித்க்கு அப்படி ஒரு சந்தோஷம். அது மெடிடேஷனை விட மிகப்பெரிய பவர். வருத்தத்துல வேதனையில ஏங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு இதயத்துக்கு மருந்து போட்டுட்டோம் அப்படின்னா அதுல அந்த இதயம் சந்தோஷப்பட்டுச்சு அப்படின்னா அதை பார்த்துட்டு இந்த இதயத்துக்கு ஒரு சந்தோஷம். அது மெடிடேஷனை விட உயர்ந்தது. அதைத்தான் Thala Ajith பண்ணிட்டு இருக்காரு. அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்திட்டு சத்தமே இல்லாம சைலண்டா உட்கார்ந்து தான் சந்தோஷப்படுவாரு. அதுதாங்க தல அப்படின்னு சொல்றாரு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரபலம் ஏதாவது ஒரு விஷயத்தை Thala Ajith பத்தி சொல்லிக்கிட்டே தாங்க வராங்க. தம்பி ராமையா சொன்ன இந்த விஷயம் Thala Ajith ரசிகர்களுக்கு தெரிஞ்சதுதான் அப்படின்னா கூட அவர் சொல்லி கேட்கறதுல அப்படி ஒரு சந்தோஷம் இருக்கத்தானே செய்யும். இந்த செய்தி பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம Tamil Mithran சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.